தமிழ்மொழி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. விருதுநகர் தேசபந்து மைதானத்தில் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் ஓரணியில் தமிழ்நாடு தீர்மானம் ஏற்பு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் பேசிய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, விருதுநகர் மாவட்டத்தில் கடந்த 70 நாட்களில் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் 1,07,810 குடும்பங்கள் இணைந்துள்ளதாகவும், புதிதாக 3,10,000 பேர் தங்களை திமுகவில் இணைத்துக் கொண்டதாகவும் தெரிவித்தார். திமுக இயக்கம் மண், மானம், பண்பாட்டை காக்கின்ற கட்சி என்றும், மத்திய அரசு வஞ்சக எண்ணத்தோடு தமிழகத்திற்கு நிதி தர மறுக்கிறது என்றும், ஹிந்தி படித்தால் நிதி அல்லது கிடையாது என்கிறார்கள் என்றும், தமிழர் பண்பாட்டை மறைக்கும் வகையில் கீழடி நாகரிகத்தை மறைக்க மத்திய அரசு தயாராக இருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். தமிழ்நாடு வானம் பார்த்த பூமி, ஆனால் மானம் காத்த பூமி என்றார். GST வரி குறைப்பின் மூலம் மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்ற அவர், தமிழகத்தில்தான் சமுதாய பொருளாதார திட்டங்கள் தீட்டப்பட்டு பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்றும், மத்திய அரசு நிதி தராவிட்டாலும் மாநில வருவாயை வைத்து இரட்டை இலக்கான 11% பொருளாதாரத்தை முதலமைச்சர் உயர்த்தியதாகவும் தெரிவித்தார். எடப்பாடி பழனிசாமி கடந்த காலத்தில் அதிமுக ஆட்சியை மத்தியில் அடமானம் வைத்தார். இப்போது ஆட்சி இல்லை, அதனால் கட்சியை அடமானம் வைத்துள்ளார். எந்த சூழ்நிலை வந்தாலும் தமிழ்நாட்டை தளபதி ஸ்டாலின் தலைகுனிய விடமாட்டார். அதற்கு பொதுமக்கள் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
இருக்கக்கூடிய பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை திட்டங்களையும் இன்றைக்கு வஞ்சக எண்ணத்தோடு நிறுத்தி கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு நான் வருவதற்கு முன்பா மதுரைக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய கீழடியிலே, கீழடி என்கின்ற பண்பாட்டு தளத்திலே நாம் உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த அருங்காட்சியகத்திலே அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய பண்பாட்டு பெருமைகளை வெளியிடக்கூடிய நூல்களை எல்லாம் வெளியிட்டு விட்டு இன்றைக்கு இங்கே நான் திரும்பி வந்திருக்கிறேன்.